அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹூ புய் சத்தியத்தின் விளைவுகள் வாயில் பின் ஹுஜர் ரதி அல்லாஹூ அன்ஹூ அவர்கள் கூறினார்கள் நபிசல்லாஹூ அலைவாசல்லம் அவர்களிடம் யமன் நாட்டில் உள்ள ஹலமௌத் என்னும் இடத்தைச் சேர்ந்த மனிதர் ஒருவரும் கிந்தா என்னும் குளத்தை சார்ந்த இன்னொரு மனிதரும் வந்தனர் அப்போது ஹதரமௌத்தை சேர்ந்த அந்த மனிதர் அல்லாவின் தூதரே என் தந்தைக்கு சொந்தமான நிலத்தை இவர் ஆக்கிரமித்துள்ளார் என்று கூறினார் அதற்கு கிந்தா குளத்தை சேர்ந்த அந்த மனிதர் அது என் கைவசம் உள்ள என்னுடைய நிலம் அதில் நான் விவசாயம் செய்து வருகிறேன் அதில் இவருக்கு எந்த உரிமை பாத்தியமும் கிடையாது என்று கூறினார் அப்போது அல்லாஹ் தூதர் சல்ல அல்லாஹ் அலைவாசல்லம் அவர்கள் ஹதரமௌத்தை சேர்ந்த அந்த மனிதரிடத்திலே உமது வாதத்தை நிரூபிப்பதற்கு உம்மிடம் ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்டார்கள் அவர் ஆதாரம் இல்லை என்று பதில் சொன்னார் அல்லாஹ் தூதர் தூதர் சல்லல்லாஹ் அலையுவசல்லம் அவர்கள் அப்படியென்றால் இவர் சத்தியம் செய்வதுதான் உமக்கு வழி என்று கூறினார்கள் உடனே அதனமூத்தைச் சேர்ந்த அந்த மனிதர் அவர் துணிந்து பொய் சத்தியம் சொல்லும் பொல்லாத மனிதர் தாம் எதற்கும் சத்தியம் செய்கிறோம் என்பதை பற்றி அவர் கவலைப்பட மாட்டார் எந்த விவகாரத்திலும் அவர் நேர்மையைப் பற்றி யோசிப்பவர் இல்லை என்று கூறினார் அதற்கு அல்லாஹுடைய தூதர் சல்லாஹுலேயூவாசல்லம் அவர்கள் இதை தவிர உமக்கு வேறு வழி கிடையாது என்று கூறினார்கள் உடனே பிரதிவாதியான அந்த கிந்தா குலத்து மனிதர் சத்தியம் செய்வதற்காக குறிப்பிட்ட இடத்திற்கு சென்றபோது போது அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் வசலம் அவர்கள் இவருடைய செல்வத்தை சாப்பிடுவதற்காக அநியாயமாக அவர் பொய் சத்தியம் செய்தால் அல்லாஹ் அவரை புறக்கணிக்கும் நிலையிலேயே மறுமையில் அல்லாஹுவை அவர் சந்திப்பார் என்று கூறினார்கள் இந்த செய்தி ஸ்ஹீஹ் முஸ்லிமில் இரண்டு இரண்டு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒருவர் இன்னொருவர் மீது ஒரு வழக்கை கொண்டு வருகிறார் அப்படி கொண்டு வருகின்ற போது அதற்கு சரியான ஆதாரம் இருக்க வேண்டும் அத்தாட்சி இருக்க வேண்டும் சாட்சியம் இருக்க வேண்டும் இதுவெல்லாம் இல்லாத பட்சத்தில் சத்தியம் செய்து கொண்டு அந்த சத்தியத்தின் அடிப்படையிலே தான் வர வேண்டும் அப்படி சத்தியம் செய்ய முற்படுகின்ற போது ஒருவர் நியாயத்திற்கு புறம்பாக பொய் சத்தியம் செய்வதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது அவர் விசுவாசியாக இருந்தாலும் சரி அவர் துணிந்து பொய் சத்தியம் செய்யக்கூடியவர் என்ற நிலை வந்தாலும் அந்த இடத்திலே சத்தியம் செய்வதை தவிர வேறு மாற்று பரிகாரம் இல்லை எனவேதான் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹு செல்லும் அவர்கள் வாதி இடத்திலே இப்படி சொன்னார்கள் இதுதான் வேறு வழி இல்லை நீர் அவர் மீது குற்றம் சாட்டுகிறாய் அதற்கு ஒரு இடத்திலே ஆதாரம் இல்லை எனவே சத்தியம் செய்வதுதான் இதற்கு உண்டான தீர்வு என்று குறிப்பிட்ட செய்தியையும் பொய்யான சத்தியமாக ஏற்படுகின்ற போது ஒருவர் வேண்டுமென்றே பொய் சத்தியம் செய்ய முற்படுகிறார் என்று வருகின்ற போது நாளை மறுமை நாளிலே அவருக்கும் அல்லாவுக்கும் மத்தியிலே உண்டான அந்த இடைவேளை எவ்வளவு பெரியது என்பதையும் அல்லாஹ் அவரை எப்படி நடத்தாட்டுவான் என்பதையும் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹூ அலைவசலம் அவர்கள் எச்சரிக்கை செய்து சத்தியம் செய்தால் அது நியாயமான முறையிலே அமைய வேண்டும் பொய் சத்தியம் செய்து இந்த உலகத்திலே தனக்கு வேண்டியதை எடுத்துக்கொண்டால் நாளை மறுமையிலே ஒருபோதும் பொய் சத்தியம் செய்தவர் தப்பவே முடியாது என்பதைத்தான் இந்த செய்தி தெளிவுபடுத்தி காட்டுகிறது எல்லாம் அல்லாஹு தாலா உண்மையாளர்களாக உண்மைக்கு துணை நிற்கக்கூடியவர்களாக வாழும் வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக அஸ்லாமலை வரமத்துலா வரகா